எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
பெரம்பலூர் அருகே அருமடல் கிராமத்தில் மகா முத்துமாரியம்மன் திருவிழா திரளான பக்தர்கள் பால்குடம் எடுத்து வழிபாடு. பெரம்பலூர் அருகே அருகுடல் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ மகா முத்துமாரியம்மன் ஆலய திருவிழா கடந்த ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி கொடியேற்றம் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ மகா முத்துமாரியம்மன் மாவிளக்கு பூஜை, சுவாமி ஊர்வலம், கரகாட்டம், வான வேடிக்கையுடன் அக்னி சட்டி மற்றும் அலகு குத்துதல் நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. முக்கிய நிகழ்வுகளில் ஒன்றான பால்குடம் எடுத்தல் நிகழ்வு நடைபெற்றது. இதில் திரளான பெண்கள் பங்கேற்று பால்குடம் எடுத்து ஊர்வலமாக கோவிலுக்கு வந்தனர். பின்னர் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம், அலங்காரம் செய்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு செய்தனர். விழாவில் அன்னதானமும் நடைபெற்றது. இதற்கான ஏற்பாடுகள் கிராம முக்கியஸ்தர்கள் செய்துள்ளனர்.
பெரம்பலூர் மாவட்டம் அருமடல் கிராமம் குன்னம் வட்டம் எங்கள் ஸ்ரீ மாரியம்மன் மகா மாரியம்மன் முத்து மாரியம்மன் கோவிலில் வந்து வர வருடாந்திரம் வந்து நாங்கள் வந்து மாவிளக்கு எடுத்து அம்மனுக்கு அலகு குத்தி பால் குடம் எடுத்து இந்த மாதிரி இந்த ஊர்களுக்கெல்லாம் மழை பெய்யணும், நல்லா எல்லாத்துக்கும் செழி செழிப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி காலாகாலமாக ப பண்டு தொட்டு நாங்கள் வந்து இந்த கோயிலை வந்து பாரம்பரியமாக கும்பிட்டு வர்றோம். இந்த இதில் வந்து எல்லோரும் வேண்டுதல் வச்சுன்னா இந்த இந்த அம்மனுக்கு வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன். எங்கள் எல்லாத்தையும் காத்து நல்லா வந்து சீரும் சிறப்புமாக இந்த ஊரை செழி செழிப்பாக வச்சிட்ருக்கு.
பெரம்பலூர் அருகே சிறுகுடல் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ மகா மாரியம்மன் திருக்கோயில் திருத்தேரோட்டம் பத்தொன்பது ஆண்டுகளுக்கு பின் சிறப்பாக நடைபெற்றது. பெரம்பலூர் மாவட்டம் குன்னம் வட்டம் சிறுகுடல் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ மகா மாரியம்மன் திருத்தேர் திருவிழா மிக பிரம்மாண்டமாக பத்தொன்பது ஆண்டுகளுக்கு பின் மிக சிறப்பாக நடைபெற்றது. கடந்த ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி சந்தன காப்பு கட்டி சக்த அழைத்தல் தொடங்கி தினம் ஸ்ரீ மகா மாரியம்மனுக்கு மலர் அலங்காரத்துடன் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றனர். பின்னர் தினமும் சுவாமி திருவீதி உலா நடைபெற்றது. எட்டாம் நாளாக இன்று எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஸ்ரீ மகா மாரியம்மன் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து மலர்கள் அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ மகா மாரியம்மன் மேலதாளங்கள் வெடிகள் முழங்க தேரடிக்கு கொண்டு வரப்பட்டது. சுமார் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்து ஊரின் முக்கிய வீதி வழியாக சென்று மாலை தேர் கோயிலின் நிலைக்கு வந்து நிறுத்தப்பட்டது. இத்தேரோட்டத்தில் தண்டை மேளம் முழங்க உலா வந்தன. இத்தேரோட்டத்தில் கீழ புலியூர், செங்குணம், பீல்வாடி, வாலிகண்டபுரம் உள்பட்ட கிராம மக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மருத்துவர், போலீசார் அசம்பாவிதங்கள் ஏற்படாமல் இருக்க பாதுகாப்பு பணியில் இருந்தனர். விழா ஏற்பாடுகளை கிராம முக்கியஸ்தர்கள் செய்தனர்.
ஆதரவற்றோருக்கு ஆறுதல், முதியோர்களின் முன்னேற்றம், ஆதரவற்றோர் இல்லாத சமுதாயமே நோக்கம். பல்வேறு சுப நிகழ்ச்சிகளுக்கு ஆதரவற்றோருக்கு அன்னம் வழங்க வேண்டும் என்றால் கொஞ்சம் இங்கேயும் கருணை காட்டுங்கள்.
கோவை மாவட்டம் சுல்தான்பேட்டை பகுதியில் செயல்பட்டு வரும் பிரபஞ்ச அமைதி அறக்கட்டளை.
தொடர்பு எண் nine zero eight seven two three triple one zero.